பச்சை பிள்ளை போலவளோ அவள் பாவாடை தாவணி மேலுடுத்தி உச்சி மலர் சுடர் பேரழகி இவள் உச்சமகாளியும் என்பவளாம். தன்னன நானினம் தன்னானே தனதான நானினம் தன்னானே தன்னன நானினம் தன்னானே தனதான நானினம் தன்னானே. ஆத்துக்குள்ளே சிறு ஊத்து தோண்டி அங்கு அஞ்சாறு மாசமா செங்கருத்து செங்கலிடுக்கிலே கோயில் கட்டி சிரித்து இருப்பாளாம் மாரியம்மா. தன்னன நானினம் தன்னானே தன தான நானினம் தன்னானே தன்னன நானினம் தன்னானே தன தான நானினம் தன்னானே. கட்டப்புளிய மரத்தை வெட்டி சிறு காணி நிலத்திலே செங்கச்சுடர் கோவம் பொறுக்காத மாரியம்மனுக்கு கோபுரங்களும் உண்டு பண்ணி.